காற்று ஆங்கிலத்திலே ஏர் என்று சொல்வார்கள், விண்ட் என்று சொல்வார்கள். இந்த காற்று வாயுக்களின் கலவைதான். நான் வேதியியல் படித்ததால் சற்று விளக்கமாக என்னால் சொல்ல முடியும். இந்த காற்றானது அட்மாஸ்பியர் என்றும் சொல்வார்கள். அந்த பூமியின் மேற்பகுதியில் இது பரவி இருக்கிறது. இந்த காற்றிலே சுமார் 80 விழுக்காடு நைட்ரஜனும் 19+ விழுக்காடு ஆக்சிஜனும் மற்றவைகள் இந்த ரேர் கேஸ் என்று சொல்லக்கூடிய வாயுக்களும் மற்றும் வேறொரு வாயுவும் அதில் கலந்திருக்கிறது, கார்பன் டை ஆக்சைடு. இந்த மரங்களை பார்த்தால் பகலிலே ஒளிச்சேர்க்கை நடக்கும். ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு இந்த கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அதனால் பகலில் அந்த மரங்களின் கீழே படுத்துறங்குவது ஆபத்து என்று நான் படித்த காலத்தில் சொன்னார்கள். இப்படித்தான் இந்த காற்று வாயுக்களின் கலவை. இப்பொழுது நோய் வரும்பொழுது, சுவாசிக்கும் பிரச்சனை வரும்பொழுது அந்த ஆக்சிஜனை பிரித்து ஒரு சிலிண்டரில் அடைத்து, அதுவும் கொரோனா காலத்தில் பலருக்கு கொடுத்தார்கள். அதுபோல இந்த கார்பன் டை ஆக்சைடை குளிர் செய்தால் மைனஸில் 45 டிகிரி -45 அளவிற்கு கொண்டு சென்றால் அது ஒயிட் வெள்ளை நிறமாக மாறிவிடும். காற்று நாம் சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை குளிர் செய்தால் ஐஸாக மாறிவிடும். அதை நான் பயன்படுத்தியுள்ளேன். நான் அந்த சோதனை சாலையிலே அடிக்கடி நாங்கள் காற்றின் ஈரப்பதம் அல்லது காற்றில் எவ்வளவு தூரம் இந்த மாய்சர் இருக்கிறது என்பதற்காக ட்ரை ஐஸ் என்று சொல்வார்கள். எனக்கு இன்றளவும் ஞாபகம் இருக்கிறது.
இந்த காற்றின் அளவு மலையில் ஏறுவதற்கு ஏறும் பொழுது அந்த காற்றின் அழுத்தம் குறைந்துவிடும். அப்பொழுது சுவாச பிரச்சனையும் ஏற்படும். அதனால் அந்த மலை மீது செல்பவர்கள் இந்த ஆக்சிஜன் சிலிண்டரையும் எடுத்து செல்வார்கள். குறிப்பாக இந்த இமயமலை அதன் உச்சியில் செல்லும் பொழுது அல்லது சீனாவில் இருக்கக்கூடிய அந்த மலையில் ஏறும் பொழுது அவர்கள் எடுத்து செல்வார்கள். இல்லை என்றால் அவருக்கு அந்த மூச்சு முட்டல் ஏற்பட்டு இறக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த காற்று அழுத்தம், ப்ரெஷர் என்று சொல்வார்கள். அதற்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது, எவ்வளவு இருக்க வேண்டும் என்று. அது பாதரசத்தை வைத்து அதன் அளவை குறிப்பிடுவார்கள். காற்றின் அழுத்தம் எவ்வளவு இருக்கிறது, அது சீராக இருக்க வேண்டும். எங்கே என்றால் விமானத்திற்குள் நாம் சுவாசிக்கிறோம். விமானத்திலே 200 பேர் செல்லக்கூடிய விமானம், சிறிய விமானம் இருக்கிறது, அல்லது 350 செல்லக்கூடிய விமானங்களும் இருக்கிறது. அதிலெல்லாம் சீரான காற்று இருந்தால்தான், அந்த ப்ரெஷர் இருந்தால்தான் முடியும். அதெல்லாம் கருவியினால் அவர்கள் வைத்துள்ளார்கள். இதையெல்லாம் காற்றை பற்றிய செய்திகள்தான். பலருக்கு தெரிந்திருக்கலாம் அல்லது தெரியாமலும் போயிருக்கலாம். இந்த பதிவு, இந்த காணொளி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். விண்மில் என்பது காற்றாலை என்று சொல்வார்கள். திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், இந்த மாவட்டத்தில் காற்றை பயன்படுத்தி அவர்கள் மின்சாரம் தயாரிக்கிறார்கள். அதை தயாரித்து தமிழக அரசு அந்த மின் உற்பத்தி செய்யும் நிலையத்தோடு இணைத்து விடுகிறார்கள். அதை இன்றளவும் அதை பயன்படுத்துகிறார்கள். எளிதாக கிடைத்தாலும் அந்த விண்மில் என்று சொல்லக்கூடிய காற்றாலை 1 கோடி ரூபாய் பலர் அதை வைத்துள்ளார்கள். அதற்காக நிர்மாணிப்பதற்காக ஒரு ஆலயம் வைத்திருப்பார்கள். அது பாட்டே இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்பொழுதெல்லாம் அது எந்திரம்தானே, அதை கொஞ்சம் சீரமைப்புவார்கள். இதையெல்லாம் நாம் சமீபத்தில் அல்ல, பல வருடங்களாக நான் எப்பொழுதெல்லாம் திருநெல்வேலி சென்றேனோ, நாகர்கோவில் சென்றேனோ அப்பொழுதெல்லாம் பார்த்திருக்கிறேன். நாகர்கோவில் ரயில் நிலையத்திலே பார்த்தால் சுற்றி ஒரு 50க்கு மேலான காற்றாலைகள் இருக்கும். திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் நான் பலமுறை பயணித்துள்ளேன். அப்பொழுதெல்லாம் நான் இதையெல்லாம் பார்த்துள்ளேன். காற்றை வைத்தும் மின்சாரம் தயாரிக்க முடியும் என்பது நிரூபணமானது. எனவே மின்சாரத்தை காற்றின் சம்பந்தம் இருக்கிறது என்பது இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.